பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
அதனால அவ பண்றது என்ன, ஒரு கங்கா நிறையா ஏற்கனவே தண்ணீரை கொண்டு வச்சேன், அந்த தண்ணீரை டம்ளர்ல எடுத்து எடுத்து இவ மேல அடிச்சாலும் இவாளுடைய மூட நம்பிக்கை அந்த தீர்த்தம் தம் மேல விழுந்துட்டாப்புல ஏதோ வந்துட்டாப்புல. ஏனால் அந்த ஒரு நம்பிக்கைக்கு நாம அஞ்சலி பண்ண, அந்த ஒரு நம்பிக்கை இருக்க அது பெரிய பாக்கியம்னா. அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா? இந்த ஆலய வழிபாட்டில் தானே அந்த நம்பிக்கை ஜனங்களுக்கு இருக்க. எவ்வளவு ஜனங்களின் நேற்று காலமே ரங்கநாதனை சேவிக்க பண்ண முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் ஜனங்கள் ஐயப்பா கும்பல் இருக்கும். கியூ சிஸ்டத்துல விட்டாலும் திருவாராதனம் நடக்கிறதுக்கு நாழி ஆயிடும். ஆராதனை டைம் ஆனதும் பட்டுன்னு கதவை சாத்தி விட்டா, இந்த கதவை சாத்தி விட்டா இப்ப இந்த ஐநூறு கும்பலும் இருக்க அவள் அந்த கதவு கிட்டக வரையணும் போய் நின்று எல்லாரையும் போட்டு ஒத்தர ஒத்தர் நெருக்க அத்தனை பேர்கள் எப்போ கதவை திறக்க போறான்னு அப்படி பார்த்துட்டு இருந்தால் எனக்கு ரங்கநாதன் தரிசனம் ஆகல, அதனால மனசுக்கு சமம் இல்லை. நான் என்ன நினைச்சதே நாள் தரிசனம் ஆயிடுச்சு. ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த ஜனங்கள், நாம இவ்வளவு ரங்க மகாத்மியம் படிக்கிறோம், திவ்ய பிரபந்தங்கள் தெரியறது, ஆச்சாரியெல்லாம் எப்படி ஈடுபட்டான்னு தெரியறது, புராணங்கள்லாம் தெரியறது, பகவத் பக்தின்னு இப்படித்தான் பண்ணணுமாக்குன்னு வேற சொல்லின்னு இருக்கோம். நமக்கு அவளை அவளை போல வெறி பிடிச்சாப்புல நிக்கிற ஒரு தைரியம் வரல. சரி இன்னைக்கு தரிசனம் ஆகாதுன்னு வந்துட்டோம். அவர்களெல்லாம் விடுறதில்லை, கதவை திறந்தால் ஒழிய அப்படின்னு அந்த ஜனங்கள் ஒரே கருப்பு வர்ணம், அவ்வளவு ஜனங்களும் அப்படியே நிக்கிறத பார்த்தா என்ன ஆவேசமா இருக்கு. கோவில் எப்ப திறக்க போறான் அப்புறம் நினைச்ச என்ன இருக்கு உள்ளே, எதுக்காக இவாள்லாம் நிக்கிறா, ஏன் இப்படி அடிச்சுக்கிறா, கதவை திறக்க மாட்டாளான்னு ஏன் இப்படி அடிச்சுக்கிறா, என்ன உள்ள இருக்கு, இவ என்ன என்ன அனுபவிக்க போறா அப்படின்னா மூடபக்தி, மூட விசுவாசம், மூடபக்தி மூட விசுவாசம். அதுக்கு உள்ள ஒரு தீவிரத கடுமை, கொஞ்சம் விவேகம் விஷயம் உடையவாளுக்கு கூட என்ன தோன்றது, பெருமாள் இங்க இல்லையா அங்க இல்லையா அதுலயே தியானம் பண்ணிப்போம் அப்படின்னு தோணிப்பட்டு நம்மளுக்கெல்லாம்.
அந்த மூட பக்தி இருந்தா கோவிலுக்குள்ளதான் இருக்கார், இன்னைக்கு பார்த்தே தீரணும் அப்படின்னு அவர்கள் பண்ற ஹட்டத்தை பார்த்து விட்டு ரொம்ப சந்தோஷமான இப்படி ஒரு பக்தி இருக்கு இல்லையா? அதுலதான் நம்ம ஹிந்து மதம் இன்னைக்கு பிழைக்க. பாக்கியெல்லாம் போயிட்டு ஞானம், தியானம், பிரேம, ஆச்சாரம், அனுஷ்டானம் என்னென்ன சொல்றோமோ அதெல்லாம் நம்ம பெரியவாளோடையே போயிட்டு. இப்ப என்னென்ன புதுசு புதுசா கோவில் கட்டுறா, பழைய கோவிலையும் திருப்பணி பண்றா, மூளைக்கு மூளை பஸ் திரும்ப முடியாம அங்கங்க சின்ன சின்னதா கோவிலை கட்டி விட்டுறா. அதனால ஒண்ணு ஒத்துருமே வேண்டாம், யாரு பூஜை பண்ணானே எவன் பூஜை பண்ணானே கேட்கிறா. கடைசியில யாரோ ஒரு ஐயரை கூட்டு பூஜை பண்ண சொல்லி விடுறா. ஐயர்களுக்கும் இப்பெல்லாம் வேலை கிடைக்கிறது இல்லையா? அதனால மந்திரம் தெரியறதோ தெரியலையோ கொஞ்சம் பார்த்து விட்டு சரி இனிமே பூஜையில இறங்கி விடுவோம் அப்படின்னு நினைச்சிருந்தா அவளையும் இறங்கி விடுறா. கடைசியில பூசாரிக்கு தெரிகிற விஷயம் கூட தெரியல இவாளுக்கு. ஆக ஏதோ நடக்கிறது. அப்ப பொது நோக்கத்தோடு இதை பார்த்தோமானால் ஒருத்தரையும் குறை சொல்லக்கூடாது. பக்தி இவா பண்ணல, பக்தி எல்லாரையும் புடிச்சுண்டு ஆட்டி வைக்கிறது. பக்தி இவா பண்ணல, அந்த பக்தி எல்லாரையும் புடிச்சுன்னு ஆட்டி. ஸ்ரத்தா ஆவிவேசேன்னு வேதம் சொல்றது. உசனக வைவாஜஸ்ரவச சர்வ வேத சந்ததம் தஸ்யஹ நசிகேதா நாம புத்திர ஆசை அப்படின்னு வேதம் சொல்லிட்டு வரும். அங்க ஸ்ரத்த ஆவேசிச்சுதான். நசிகேதசு அப்படிங்கிற ஒரு பையன் மேலே ஸ்ரத்தா ஆவேசிச்சதுன்னு வேதம் சொல்றது. அதுபோல ஸ்ரத்த எல்லார் வேலையும் ஆவேசிச்சு அத்தனை பேர்களையும் ஏதோ பண்ண வச்சு கோவில் வாரான் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி ஸ்ரத்த நடத்தின்னு போகுது. ஸ்ரத்தாங்கிறது ஒரு தேவி, அந்த ஸ்ரத்தை எல்லாத்தையும் நடத்திட்டு போகிறது. இந்த பக்தியில கடைசியில ஆலய வழிபாடு அப்படிங்கிறது தானே பிரதானமா இருக்கே. அந்த ஆலய வழிபாடு எல்லார் உள்ளத்தையும் கவர்கிறது. அத்தனை பேருக்கு அதுல ஒரு சந்தோஷம் உண்டாருது. ரதோத்சவம்னாலோ அல்லது கல்யாண உற்சவம்னாலோ வசந்தோத்சவம்னாலோ இந்த ஆலய வழிபாடு. அதனால பகவான் என்ன பண்ணினான், நீ தியானம் பண்ணி யோகம் பண்ணி கர்மானுஷ்டானம் பண்ணி இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் இவர்கள் கேட்காது. அதனால நம்ம ரங்கநாதனாக திருமலை ஸ்ரீனிவாசனாக பண்டரிநாதனாக அப்படி வந்து உட்கார்ந்துட்டால் ஒழிய இந்த ஜனங்களை பிடிச்சு இழுக்க முடியாது அப்படின்னாக்கும் அவர் வந்து உட்கார்ந்து ஆதிப்பிரான் நிற்க எத் தெய்வம் நாடுகிறேனா திருவாய்மொழியில நமக்காக வந்து நிற்கிறாராம் பெருமாள். ஜனங்களை ஆகர்ஷிக்கிறார். அவர் ஆகர்ஷிக்கிறதுனால ஜனங்கள் அப்படி போய் மன்றார்கள். பார்த்துட்டா ஆனந்தம் தரிசனம் உண்டாரு. லட்சக்கணக்கான ஜனங்கள் இன்னைக்கும் திருப்பதியில வரா, சிரமப்பட்டு வரா, சிரமப்பட்டு தரிசனம் கிடைக்கிறது. அதுவும் பெருமாளை இவா பார்த்தாளா பெருமாள் இவாளை பார்த்தாளான்னு தெரியல. இப்ப கூட உள்ள வரையிலும் விடுறது இல்ல. இப்படியே கியூல இப்படி போறது மாதிரி இப்படி பார்த்துட்டு போனா தான் அந்த ஒரு க்ஷணம் கக்கபகன்னு இப்படி இப்படி பார்த்துட்டானா அதுக்குள்ள ஜருகண்டின்னு தள்ளி விடுவான். தள்ளிதா கூட வெளியில வரும்போது என்ன சொல்லிட்டு வரானா, சேவை ஆயிட்டா தரிசனம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு. அவ்வளவு சமப்பட்டு பார்த்ததும் பார்க்காதுமா போனா கூட ஒரு ஆத்ம திருப்தி உண்டாகும் ஜனங்களுக்கு. இல்லாத போனா அப்புறம் இந்த கோவிலுக்கு நான் வரவே இல்லை அப்படின்னு போகணும் இல்லையா?
ஆனால் மறுபடியும் மறுபடியும் அந்த கோவிலுக்கு வராளா. ஆனா அத்தகைய ஒரு திருப்தி அர்ச்சாவதாரங்களை சேவிக்கிறதுனாலே நமக்கு உண்டாகும். பகவானுடைய அர்ச்சாவதாரங்கள் ரங்கநாதன், திருவேங்கடமுடையான் முதலியதான அர்ச்சாவதாரங்கள்லாம் வெகுகாலமாக உலகத்துல ஏற்பட்டு அதுகள் தான் இப்ப காப்பாத்துற. ராமன் காட்டின வழி கிருஷ்ணன் காட்டின வழியெல்லாம் போயிடு. ராமன் தர்மத்தை காட்டினார், கிருஷ்ணன் யோகத்தை காட்டினார். யோகமும் போயிடுத்து, தர்மமும் போயிடுத்து. ஒன்னே ஒண்ணு இருக்கு, இந்த ரங்கநாதன் ஸ்ரீனிவாசன் இவாள்லாம் சேர்ந்து ஒரு வழியை காண்பிச்சுட்டா மூட பக்தி. நீ தரிசனம் பண்ணு, வந்து உற்சவங்களை பாரு அப்படின்னு. அது மட்டும் நடக்குது. இப்போ வாங்கி பட்டாணிக்கல்லையை வாங்கி டபக்குன்னு போட்டு கொறிச்சுண்டே பெருமாள் புறப்பாட பார்த்து விட்டு, இன்னும் சில பேர் தூபம் போட்டுன்னு கூட பெருமாளை பார்த்து விட்டு உடனே திரும்பி போயிடுறா. பகவான் என்ன பண்றா, பகவான் வரையிலும் இவாளால ஏற முடியல, பகவான் இவா வரையிலும் இறங்கி இவாளுக்கு சரியா இவாள் கடத்தருவுல தானும் ஒத்தனா வந்து நின்று கொண்டு இவாளுக்கெல்லாம் கடாட்சமாயிட்டு போறான் அப்படிங்கிற ஒரு பக்தி தான் இன்னைக்கு இருக்கு. அந்த பக்தியாவது நம்ம வளர்க்கணுமோ வேண்டாமோ? அந்த பக்தியாவது வளர்க்கணும் இல்லையா? ஆனா அது சாதனம் இல்லை, அதுதான் பலன். அப்படிங்கிறதுனாலதான் பிரவச்சனங்களே ராமாயணம் பாகவதம் எதை சொன்னாலும் ராமாயணத்தோட பாகவதத்தோட நிறுத்தி விடாம அதை சுத்தி விளைச்சு அந்த ரங்கநாதன் தான் இங்க படுத்துட்டு இருக்கிறார், அந்த பகவான் தான் திருமலையில நிற்கிறார் அப்படின்னு ஜனங்களுக்கு ஆலய வழிபாட்டுல சத்தையை உண்டாக்குறது நம்ம பழக்கம். அதுக்கு ஆழ்வார்களுடைய பாசுரங்கள்லாம் துணையார். ஆழ்வார்களுக்கு என்ன பெருமை அப்படின்னு கேட்டா, ரிஷிகளை போல ஏதோ அப்படியே அந்தரத்துல பகவானை விட்டுட்டு போயிடாம ஆழ்வார்கள்லாம் இப்ப போனா ஸ்ரீரங்கத்துல பார்க்கலாம், இப்பொழுது போனா திருக்குடந்தையில பார்க்கலாம், திருக்கோவலூர்ல பார்க்கலாம்னு அவ காண்பிச்சுட்டதுதான் ஆழ்வார்களுக்குள்ள ஒரு பெருமை. ஆலயத்துல நீ போனா பார்க்கலாம் அப்படிங்கிறார். அந்த ராமனை எங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டா ஸ்ரீரங்கத்துல பார்க்க. ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது மற்ற இறங்கிய அவர்க்கு இன்னருள் சுரந்து மாழைமான் மடநோக்கி உந்தோழி உம்பி எம்பி என்று ஒழுங்கிலே உகந்து தோழன் நீ எனக்கு இங்கொழி என்று சொன்ன சொற்கள் என்று இப்படி சொன்ன ராமபிரானே எங்கேயாவது எங்க போய் பார்க்கலாம் அந்த ராமனே அப்படின்னு விட்டார். ஆழிவண்ணா நின்ன வந்து அடைந்தேன், அந்த ஆழிவண்ணன் தான் இங்கே திருவரங்கத்துல இருக்கிறார் அப்படின்னா ஆழ்வார்கள் நமக்கு காட்டுற பரம உபகாரம். அதனால புராணத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட்டா ராமனை யார் பார்த்தா? இந்த ராமனை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்கத்துல பார்க்கலாம் அப்படிங்கிறதுதான் ஆழ்வார்கள் நமக்கு காண்பிச்ச வழியா இருக்கிறதுனால, அதுதான் தற்போது உள்ள நடக்கிற பக்தியா இருக்கிறதுனால நாம் என்ன பண்ணணும்? இதிகாச புராணங்களை சொல்லும் பொழுது ஸ்ரீரங்கம் முதலிய புண்ணிய கஷேத்திரங்களுடைய மகிமையை அதுல திணிச்சு, இல்ல பக்தர்கள் நாமதேவ் துகாராம் பத்ராச்சல ராமதாஸ் முதலிய பக்தர்கள்லாம் எப்படி அர்ச்சாமூர்த்தியினிடத்துல வழிபட்டிருந்தார்களோ அந்த கதையில் நாம் புராணத்துல திணிச்சு புராணம்னு பேருக்கு வச்சுண்டு அந்த பண்டரிநாதன் அந்த ராமன் அந்த ரங்கநாதன் பாருன்னு இது ஒரு ஆசையை உண்டாக்கிவிடும். உண்டாக்கிவிட்டால் தற்போது உள்ள பக்தி ஆலய வழிபாடுதான். அந்த ஆலய வழிபாடு இன்னும் மெருகு கொடுத்ததாக ஆயிடும். அதனால சாதாரணமா இந்த கதைகள்லாம் கேட்காம கோவிலுக்கு போறவனுக்கு ஒரு மூட சத்தை இருக்கு. இந்த கதைகளை கேட்டு விட்டு அப்புறம் போனானா ரங்கநாதன் இப்படியா அப்படின்னு அவனுக்கு பார்க்க முடியாது.
இப்பேற்பட்டவரா ரங்கநாதன் அப்படின்னு பார்க்க முடியறது இல்லையா? மகாத்ம ஞான பூர்விகா அப்படின்னார். பக்தியானது மகாத்ம ஞான பூர்வமான பக்தியா இருக்கணும். அந்த மகாத்ம ஞான பூர்வமான பக்தி, பிரேமபூர்வமான பக்தியினால் சத்சங்கத்துல தானே கிடைக்கும். இது போல சத்சங்கத்துல இருந்து அந்த ரங்கநாதன ஆழ்வார்கள்லாம் எப்படி அனுபவிச்சா, ஆச்சாரியாள்லாம் எவ்வளவு உயிரா வச்சுருந்தா என்கிறத தெரிஞ்சு நாம் பகவான் இடத்துல போனோமானால் அப்பொழுது அந்த பகவானுடைய பெருமை நமக்கு ஈடுபட முடியாது. அதுல வந்து பூர்ண ஈடுபாடு உண்டாகிறது. தர்மவர்மா அப்படிங்கிற ஒரு ராஜாவினுடைய சரித்திரம் இன்னைக்கு நாம் சொல்லணும். அந்த ராஜாவுக்காக தான் பகவான் இந்த தேசத்துக்கு வரார். பிரம்மாவுக்காக க்ஷீராப்தியிலேந்து வந்தார். வைவஸ்வத மனுவுக்காக பிரம்மலோகத்திலே இருந்து அயோத்திக்கு வந்தார். அயோத்தியிலிருந்து தர்மவர்மாங்கிற ஒரு ராஜாவுக்காக ஸ்ரீரங்கத்துக்கு வரார், காவேரி தீரத்துக்கு வரார் பெருமாள். சோழ தேசேதி சர்வத்ரே சாலிவாட்டி சமாகுலே தர்மவர்மேதி விக்யாதகா ராஜா தர்மவிதாம் வரஹ ன்யவசதி ஸ்வஜனை சாகம் நிர்மாயே நிச்சுலாபுரீ சபா சத்வரரத்யாட்யா சர்வதா ஜனசங்குலாகா சுராணாம் ராஜதானீவ சுசுபே நிச்சுரா நிச்சுலாபுரி. உறையூர்னு இருக்க இங்க, அதுதான் சோழ ராஜாக்களுக்கு தலைநகராக இருந்துதான். நிச்சுலாபுரின்னு பெயர் சம்ஸ்கிருதத்துல அதற்கு. அங்கதான் தர்மவர்மாங்கிற ராஜா அரசாட்சி பண்ணி கொண்டு வந்தார். பெரிய மகாத்மா அவர், தர்மங்கள் தெரிஞ்சவர், தசரதருடைய சமகாலமா. அப்பேற்பட்ட ஒரு மகாத்மா. பரசுராமர் எல்லா கஷத்திரியர்களுடைய கர்வத்தையும் அடக்கிற காலத்துல சில ராஜாக்களை விட்டார். அதர்மம் பண்ணின ராஜாக்களை தான் ஒழிச்சார். தசரதர் இருந்துருக்கிறார், ஜனகர் இருந்திருக்கிறார் என்ன கதையில தெரியறது இல்லையா? பரசுராமரும் இருந்த இவானும் இருக்கிறாள் இருக்கிறார். காரணம் என்னன்னா தர்மாத்மா, அதனால விட்டுட்டார் பரசுராமர், அதனால விட்டுட்டார். அதர்மம் பண்ணின அரசனைத்தான் ஒழிச்சார். எப்போ அந்த காலத்திலேயே தர்மவர்மாவும் இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுறதோ அப்போ தசரத துல்லியராய் இவர் இருந்திருக்கணும். இல்லாத போனா பரசுராமர் சமாப்தி பண்ணிருப்பார். தசரத துல்லியராய் இவர் இருந்திருக்கணும். அப்பேற்பட்ட தர்மவர்மா ராஜா தர்ம விதாம்பரா தசரதனுக்கு நண்பராம் இவர். தசரத ராஜா அறுபதாயிரம் வருஷ காலம் புத்திரபாகியம் இல்லாதபடி அவர் கடைசியில புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணினார், அஸ்வமேத யாகம் பண்ணினார், ரொம்ப விமரிசையாக பண்ணினார். பாரத தேசம் பூரா இருக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் வரவேற்றிருந்தாராம். தென்னாட்டிலே இருந்து பாண்டிய சோழ அரசர்களும் வந்தார்கள் வால்மீகி ராமாயணத்திலேயே இருக்கு. அந்த அரசனுடைய பெயர் வால்மீகி ராமாயணத்துல சொல்லப்படலே, இங்க சொல்லப்படுறது. தர்மவர்மாங்கிற ராஜா தசரதனுடைய யஜ்ய மகோத்சவத்துக்கு போயிருந்தார் ராமர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே. தர்மவர்மா மகாராஜா விஷ்ணு பக்தி மதாம்பரஹ ததரிச தத்ர ரங்கேசம் விமானம் ரங்கமத்புதம். தர்மவர்மா விஷ்ணு பக்தன். அயோத்தி வந்திருந்த இடத்துல அங்க ஸ்ரீமத் ஆயதனே விஷ்ணோகோன்னு சொல்லும்படியான பெரிய கோவில் அங்க இருக்கிறதையும், ரங்கநாதனுக்கு நித்தியோத்சவ பட்சோத்சவ மாசோத்சவ பிரம்மோத்சவங்கள்லாம் அரண்மனையில சக்கரவர்த்தியே நடத்துறதையும், ஆச்சரியமான ரங்கநாதனையாம் பார்த்தவருக்கு ரொம்ப, அவர் ஏதோ அஸ்வமேதம்னு வந்தவருக்கு ரங்கநாத தரிசனத்தினாலே அவர் அயோத்தியா யாத்திரை சபலமாயிடுத்து அவருக்கு. ஆனால் ரங்கநாதன் அப்படி பார்த்துட்டவர் விஷ்ணு பக்தர் அப்படியே நினைச்சு நினைச்சு பார்க்கிறார், ஆச்சரியப்படுறார். தசரத சக்கரவர்த்தி தன் நண்பனான தர்மவர்மாவுக்கு பெருமாளுடைய தரிசனம் பண்ணி வைக்கிறார். கிட்டக அழிச்சன் போய் ரங்கநாதனை காட்டுறார். அப்பா, இது பிரம்மஸ்வரூபம். எப்பொழுதும் பிரம்மம் துரியாதீத நிலையில இருக்கு. ஜாகிரத்து, சொப்பனம், சுஷுப்தி இந்த மூணு நிலையம் தாண்டி விட்டா பிரம்மம். ஸ்ரீ பாகவதத்திலே நாராயண ஸ்வரூபத்தை சொல்லு அப்படின்னு கேட்டதும் பிப்பலாயன யோகீஸ்வரர் சொல்றார், ஸ்தித்யுத்பவ பிரளயகேதுரகேதுரஸ்யே யத் ஸ்வப்னே ஜாகரே சுஷுப்திஷு சத்பகிஷ்சேகே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.